ஹாய் காய்ஸ், நான் உங்க ஸ்னேகா. இது நம்ம ஸ்னேகா லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்ம சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த என்ன யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுங்கிறத பத்தி பிரகன் சொல்லுவான். ஆக்ஷன்.
ஸோ காய்ஸ், அது என்ன யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்குமே முக்கியமான ஒரு ப்ராடக்ட் தான் கைஸ். இன்னைக்கு ஸ்னேகா நம்மளோட ஸ்னேகா லைஃப் ஸ்டைல் எடுத்து வந்திருக்கா. ஸோ இது வந்து அமேசான்லேருந்து வாங்கின ப்ராடக்ட் தான். ஸோ பெண்களாகிய உங்களுக்கு, நான் நமக்குன்னு சொல்ல வந்திருப்பேன், பெண்களாகிய உங்களுக்கு இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வீட்டை துடைக்கிறது. ஸோ நான் நிறைய வீடு, எங்கள் வீட்லேயுமே வீட்டை துடைக்கிற கஷ்டமாக இருக்கும். எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டை துடைக்கிற ஒரு ப்ராசஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும்னா, ஒரு ஒரு பக்கெட் நிறைய கொண்டுக்கிட்டே சுற்றணும், அதில் லிக்விட் மாற்றிட்டு அங்கே இங்கே நவுட்டிக்கிட்டே போவாங்க. இது எல்லா ஒர்க்குமே உங்களுக்கு குறைச்சி ஒரு ஈஸியான குயிக் ஹேக் ப்ராடக்ட் தான் உங்களுக்கு ஸ்னேகா இன்னைக்கு உங்கள் லைஃப் ஸ்டைலில் கொண்டு வந்திருக்கா. ஸோ இந்த ப்ராடக்ட்டை ரொம்ப நாள் அவள் தேடி உங்களுக்காகவும் அவளுக்காகவும் அவள் கொண்டு வந்திருக்கா. சரி, இதை கண்டிப்பாக என்னோட ஸ்னேகா லைஃப் ஸ்டைலுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ இதுதான் அந்த ப்ராடக்ட் அமேசான்லேருந்து வந்தது. இதை இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? ஸ்னேகா தான் அன்பாக்ஸ் பண்ணுவேன், ஏன்னா இது ஸ்னேகா லைஃப் ஸ்டைல் இல்லையா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்து குழந்தை பெற்றவங்க எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வந்து பேபியை வச்சுட்டு நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்ப்போன்ட்டு. அதுவும் எனக்கு ரொம்ப எல்லா வேலையும் நான் பண்ணிடுவேன். அந்த வீடு வந்து மாப் போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா வந்து ஒரு ஹாலுக்கு ஒரு பக்கெட்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியை மாற்றி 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 நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப எத்தனை மாதம், ஒரு மாதம் தேடி பண்ணாடா அந்த ப்ராடக்டை தேடி நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ப்ராடக்ட் வந்து நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஆமாம்,
இது பாதி பேருக்கு தெரியுமான்னு தெரியல உங்களுக்கு. இந்த இந்த மாப் தான்,
என்ன மாப் இது? Healthy spray mop.
ஆ healthy spray mop. இது வந்து
இது அமேசான் ஃபைன்ஸ். ம்,
குழந்தை பெற்றவங்களுக்காக கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
குழந்தை பெற்றவங்களுக்காகயா? ஏன் மற்ற வீட்டு பெண்மணிகள்லாம் தூக்க வேண்டாமா? நீங்கள் குழந்தை பெற்றவங்க மட்டும் தானா?
கிடைக்கல.
ஆ, எல்லாருக்கும், எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கும் ஒரு ஹேக் மாதிரி ஒரு.
இல்ல இல்ல எல்லா எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும்ல உடம்புல.
ம் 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 ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்ன, எப்படி ஆர்டர் பண்ணணும், இது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, எல்லாமே நான் கொடுத்துருவேன், எல்லாமே கொடுத்துருவேன்.
எல்லாமே கொடுத்துறீங்க. ப்ரைஸ் எவ்வளவு?
ஏன் என்னோட நேம் என்னோட நேம் சொல்லி நீங்க போய் அமேசான்ல ஆர்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்ல மாட்டேன், டிஸ்கவுண்ட் கிடையாது.
உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடையாது. ஆமாம், எங்கள் லிங்க்கு கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா எங்களுக்கு வேணால் டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுப்பாங்க.
யார் கொடுக்க மாட்டாங்க, யார் கொடுப்பாங்க? ப்ரொமோஷன் வீடியோவா இது? ப்ரொமோஷன்லாம் கிடையாது,
இல்லை, அப்படி தான் நிறைய பேர் வைப்பாங்க தெரியுமா? கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, எங்கள் லிங்க்கில் போய் தொட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு சொல்ல.
இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது.
இது வந்து நம்ம லைஃப் ஸ்டைலுக்காக ஒரு இது.
சரி, ரிவ்யூ கொடுப்போமே.
ம்,
ஆனா நான் இப்பதான் ஓப்பனே பண்றேன். அதை இப்படி இருக்க போதும். நிறைய கலர் இருக்கு பிரகன் இதுல. சில்வர் கலரு, ஒயிட்டு, சி ஆமா ஒயிட்டு, ப்ளூ, ரெட்டு.
ம்
ஆனா
என்ன கலர் இருந்தா என்ன, அழுக்கு கருப்பு கலர் தான் பட போகுது.
ஆனா
வீட்டு துடைக்கிறதையுமா நீ கலர் பார்த்து இது என்ன கன்னுமா இருக்கு?
இல்ல தாத்தா ஸ்டிக்கு
ஏய் தாத்தா ஸ்டிக் இல்லடி, இது கன்னுடி. டிஸ்கோல் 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 ஷூட் பண்ணிடுவான் உன்னை. ஏ ஸ்ப்ரிங்கே இல்லாம இருக்கு, உடஞ்சிட்டா?
இல்ல இல்ல இது வந்து இதுதான் வந்து மெயின்.
ஆ ஆ அதான் ஸ்ப்ரிங்கிங் இருக்கணும்ல.
மாட்ட மாட்டேன் மாட்ட மாட்டேன் மாட்டணும்லடா என்ன எல்லாமே இருந்தா. ஆனா எனக்கு மாட்ட தெரியாது. தேச ஃபேமிலி டிராகன் தேச ஃபேமிலியா மாட்ட தெரியாது.
உனக்கே மாட்ட தெரியாதா? ஸ்னே ஸ்னேகா லைஃப் ஸ்டைல் இல்லைன்னா ஸ்னேகா லைஃப் ஸ்டைல் நீ சுருக்கமாக இவங்களை எப்படி கூப்பிடலாம்?
லைஃப் ஸ்டைல்.
செல்ல குட்டீஸ் இல்லை அப்படி ஏதாச்சும் சொல்லு. எனக்கு மாட்ட தெரியாது செல்ல குட்டீஸ் அப்படின்னு சொல்லிடு. ஏன்னா உன் செல்ல குட்டீஸ் தானே இவங்களா?
ஆமா
ஓ இதான் அந்த பாட்டிலா?
ஆ
எல்லாமே அவதார் படத்தில் பார்க்குற மிஷின்கள் மாதிரி இருக்கு.
இதான் அந்த பாட்டில் கைஸ். நம்ம வந்து நம்ம வந்து
ஆ இந்த பாட்டில் எப்படி இருக்கு பாருங்க. பீ வண்டு தெரியுமா கைஸ்? பீ வண்டு பார்த்துருக்கீங்களா? கொண்டா அந்த பாட்டிலை காட்டுவேன்.
நான் வந்து வேற மாதிரி சொல்ல வந்தேன்.
எந்த மாதிரி?
எங்க வெளியே எங்க அவசரம் போனா தண்ணி குடிச்சு
ஓ வெளியே எங்கேயும் போனால் இதில் தண்ணி பிடிச்சி கொண்டு போயிடணுமா? வீட்டு துடைக்கிற மாப்பை பாட்டிலாக மாற்றிய ஸ்னேகா.
அதுக்குள்ளேயே
ஆமாம் இங்கே பாருங்க, இந்த இந்த சேப்பை பாருங்க, அப்படிதான் இருக்கு. இல்லைன்னா இந்த மீ போட்டு ஃபிஷர்மேனுக்குலாம் தெரிஞ்சா தெரிஞ்சிருக்கும். இந்த சிஎஃப் கனவா இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த ஷேப்பில் தான் இருக்கும். ஸோ போ கனவா எடுக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், சிஎஃப் கனவா இப்படி தான் இருக்கும். I think இந்த ப்ராடக்ட்காரன் கனவா மேலே ஒரு பெரிய இதாக இருப்பான் போல.
இது எப்படிடா மாட்டணும்?
ஸ்னேகா லைஃப் ஸ்டைலுக்கே மாட்ட தெரில ரிவ்யூ கொடுத்துட்டா. இருடி இந்தா இருக்குல்லடி. ஆ
இதெல்லாம் என்ன எடிட் பண்ணிக்கிறேன்.
நல்லா தான் இருக்கும் எடிட் பண்ண. இது என்ன வீட்டுக்கு ஃப்ளோர் மேட் மாதிரி இருக்குது. இதில் வெல்கம்னு சொல்லி வெளியே போட்டுடலாம்.
ஆமா இதுதான் அழுக்கு துடைக்கிறது.
ஆ இங்கே பாருங்க, இது எனக்கு என்னமோ இதில் ஸ்ப்ரிங் இல்லாமல் வந்திருக்குன்னு தோணுது.
ஏய் நீ தானடா மாட்டணும் இத, என்னையவே மாட்ட விடுற. ஐயோ நகம் போச்சு.
சரி கைஸ், முதல் ஃபிட் பண்ணிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். ஆ இந்தா வந்துட்டு இந்தா வந்துட்டு இப்போ தான் ஸ்ப்ரிங் வந்திருக்கு.
பண்ணிட்டேன்டா. அன்டாடா அன்டாடா
ஏப்ப ஷூட் பண்ணிடாத.
அன்டா
ம் ஏதோ யோசிக்கா எங்கே குத்தணும் அப்படின்னு.
அவ்வளவுதான்.
கைஸ் ஃபிட் பண்ணியாச்சு. ஸ்னேகா கரெக்டாக நீ தான் ஃபிட் பண்ண, நீ தான் ஃபிட் பண்ண, நான் ஃபிட் பண்ணல.
யார் ஃபிட் பண்ணா? நான் தான் பண்ணேன்.
ஸோ இதை என்ன செய்யணும்? பாட்டில் தண்ணி அடைச்சி குடிச்சிடணும்.
தண்ணி வச்சு குடிச்சிடணும்.
கேட்டுக்கோங்கப்பா, நீங்கள் எல்லாருமே வீட்டுக்குள்ள ஒரு தண்ணியை தான் குடிக்கணுமா ஸ்னேகா சொல்கிறா. சரி இப்போ வெளியே போய் டெமோ காட்டுமா உங்களுக்கு?
இது ரொம்ப ஈஸி கைஸ். இங்க பாருங்க, நம்ம இது ரொம்ப அழுக்காயிட்டுனா நம்ம இப்படி உரிச்சி வாஷ் பண்ணிட்டு திருப்பி வந்து இப்படி மாட்டிக்கலாம்.
ம் ம் ஆ ஆ ஆ மாட்டுங்க பார்ப்போம்.
என்னென்னலாம் பண்ணுறாங்க காலங்காத்தாலே உன்னிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே. என்ன ஜி என்ன கைஸ்?
முடிஞ்சு ஈஸியான ஒரு நமக்கு நல்லா இருக்குல்ல என்ன இந்த ப்ராடக்ட்டு.
ம் ம் ம்
இனி வந்து எப்படி துடைக்க போகுதுங்கிறது தான் தெரியல.
வாங்க தொடச்சி பார்த்துருவோம்.
தொடச்சு பார்த்துடலாம்.
வந்துட்டா சொல்லுங்க. ம்
காய்ஸ், நம்ம ஆயுதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதான் நம்ம ஆயுதம்.
ம் ம்
நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில வந்து இது நல்லா க்ளீன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஓகேயா?
ம்
இப்போ நீ சொன்ன மாதிரி இது பேர் என்னது?
பீ வண்டு.
இதுக்குள்ள நம்ம தண்ணி ஊற்ற போறோம். சரியா?
ஓகே. ம்
இருங்க, வெயிட் பண்ணுங்க, நான் வரேன். பண்ண போறேன் அப்படின்னா
ம்
ultra swab floor cleaning solution இதுதான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன்.
ம்
ரொம்பலாம் எடுக்கண்டா, லைட்டாக.
இது கொஞ்சம் தண்ணி கொஞ்சமோ?
ஆ தள்ளிலாம் போகண்டாலும் இருந்தா போதும்.
நான் தள்ளி போகல, தண்ணி கொஞ்சமா என்ன காது கேட்கலையோ, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
ஆ
காது ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும்.
இல்லை நான்
செவிடாயிட்டேன் என் பொண்டாட்டி. நீ நீ ஒரு தடவை கலாய்க்க நினச்ச.
இல்லைடா, சைக்காலஜிஸ்ட் தான் கூட்டுவோம்.
சைக்காட்சி கூப்பிட்டு போகணும், பைத்தியம் பிடிச்சிட்டா.
ஆமாம், நேரத்தே ஒட்டு சொன்னேன். க்ளீன் பண்ணுற லிக்விட் ஊற்றியாச்சா, அதுக்கப்புறம் தண்ணியும் ஊற்றியாச்சு.
ம் ம் ம்
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா நல்லா ஷேக் பண்ணிட்டு இதில் வந்து மாட்டணும்.
ம்
தலைகீழாகத்தான் மாட்டணும்.
ம்
மாட்டிட்டோமா?
பீ வண்டை மாட்டியாச்சு.
சும்மா இல்லைடா.
ம்
இப்போ என்னன்னா மாட்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, இதை வச்சு நம்ம இப்படி பார்த்துக்கோங்க.
ம் ம் ம்
தண்ணி வருது பாரு,
ம் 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 ஆமாம்.
வருதா? அது தண்ணி வந்தோடனே தொடச்சி தரலாம்.
ஓ
சரி, எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து சாப்பிட்ருக்கா.
ம் ம்
ஓகேவா?
ம்
இப்போ இதில் நான் வந்து தண்ணி தெளிச்சு சாம்பார் கலக்குறது உங்களுக்கு தெரியுதா?
ஆமாம் தெரியுது. இப்போ நீ தண்ணி அடிச்சேன்னா டைகர் மேலே விழும். ஓ ஆ
தண்ணி வச்சு தண்ணி வந்துட்டா பாடா மசா
ம் மாசா இல்லை பவன்டோ.
இல்லை இல்லை ஸ்லைஸ் கிடைக்குதா?
ம்
அம்பிட்டுதான். எப்படி இருக்கு மாப்?
சூப்பராக இருக்கே.
நம்ம வந்து
இந்த இதை க்ளீன் பண்ணிக்கலாம் ரிமூவ் பண்ணிட்டு.
யா இது வந்து பெண்களுக்கான நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும் இல்லை, இந்த ரூம் எடுத்து தங்கியிருப்பாங்க, ஆ பேச்சுலர் ரூம்லலாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு.
ம் ம் பேச்சுலர் பாய்ஸா? ம் ம்
சும்மா பக்கெட்டை தூக்கிட்டு தூக்கிட்டு அலையாம இந்த
பேச்சுலர் பாய்ஸுக்கு இன்னொரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் இருக்கு. என்ன தெரியுமா? பொண்டாட்டி. பொண்டாட்டி வந்துட்டு அந்த ப்ராடக்ட்லாம் தேவையே இல்லை.
பேச்சுலரா இருக்கிற அவங்க கல்யாணம் முடிக்காம இருக்கிறதுனால நம்ம பேச்சுலர்னு சொல்றோம்.
அதான் அதுக்கு அந்த ப்ராடக்டை ஒரேடியாக வாங்கி வச்சுட்டா பேச்சுலரும் போயிடும், ப்ரா எல்லா வேலையும் போயிரும்ல.
தலைவலி வந்துரும்ல.
சே ஸ்னேகா முத தடவையே உண்மையை பேசுகிறாளே.
அதே மாதிரி தான் பேச்சுலர் கேர்ள்ஸுக்கும் சொல்கிறேன் நான்.
கேஸ் இருக்குமா? சரி, ஓகே. இதான் க்ளீன் பண்ணி காட்டிட்டேன். ஸோ இந்த ப்ராடக்ட்டு
காட்டிட்டேன். இந்த இருக்குல்ல, நமக்கு வந்து இந்த ஒரு பாட்டில், இந்த ஒரு பாட்டில் மட்டும் நம்ம ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம் ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
துடைக்கும் போது ஃபுல்லாக ஸ்ப்ரே அழகா இருந்துச்சுல.
ம் ம் ஸோ இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கா, அதை போய் நீங்கள் மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
நாங்கள் இதை வச்சு நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். இதே மாதிரி வேறு என்ன யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரிவ்யூ வேணும், நான் நிறைய மாய்ஸ்சரைசர் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் ஹேர் ட்ரையர் போட்டிருக்கேன், மூணாவது இந்த இது. இதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுங்க, ரிவ்யூ காட்டுங்கன்னா நான் கண்டிப்பாக அதை ரிவ்யூ சொல்லுவேன். ஆனால் இது ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி, சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளே தான் வந்துச்சு. நம்ம நான் வந்து இந்த சிங்கிள் மேட் தான் போட்டிருந்தேன். சிங்கிள் ஒரு ட்ரிபிள் மேட்டும் கொடுப்பாங்க, இதே மாதிரி மூணு மேட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து செவன் ஹண்ட்ரட் இருந்துச்சு. நான் அதை வாங்கியிருக்கலாம், அவசரப்பட்டு நான் இதை வாங்கிட்டேன். ஓகே, நீங்கள் யாரும் வாங்கணும்னு இருந்தீங்கன்னா ட்ரிபிள் மேட்டே வாங்கிக்கோங்க. மூணு மேட் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதே வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஓகே கைஸ், இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இது.
இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு, யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.